அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக சங்கு நாராயணி மூலிகையிலிருந்து நம்ம மருந்து தயாரிக்க முறை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம். இப்போ அடுப்பில் இருக்கிறது வந்து கந்தகம். இது பாருங்கள், இந்த மாதிரி பொடிசு பொடிசாக உடச்சிக்கிடணும். அதுக்கு முன்னால் இந்த கந்தகத்தை வந்து சுத்தி பண்ண பிறகு மருதம்பட்டை சாம்பலுக்குள்ளே வச்சு எடுத்தது. இது வந்து உருகாது, ஆனால் புகையும். இதை வந்து திரும்பி திரும்ப திரும்ப நம்ம எப்படி கட்டணும் முறையை வந்து ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்படி கெட்டின கந்தகத்தை இது மாதிரி சட்டியில் வச்சு, இது வந்து 300 கிராம் தான் போட்டிருக்கோம். கடைசியில் முடித்து எடுக்கும்போது 310 கிராம் இருக்குமே தவிர குறையாது. சங்கு நாராயண சஞ்சீவி இந்த சாறை பார்த்துக்கோங்க. இந்த படத்தை ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதோடைய சாறு தண்ணி ஊற்றாமல் சாறு எடுத்து வச்சுருக்கோம். ஏறத்தாழ நம்ம ஏற்கனவே 30 கிலோ வரைக்கும் நம்ம எடுத்து போட்டு அதில் சாறு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சாறு எடுத்து இது பார்த்துக்கோங்க, ரத்த கலரில் இருக்குது. ஏற்கனவே பட்டை எல்லாமே காட்டணும். இது வந்து தீ வந்து நார்மல் தீ தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. 300 கிராமுக்கு இந்த சட்டி நிறையா எரிஞ்சு இப்போ சுரு கொடுத்துக்கிட்டே நான் தான் சுரு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் சுரு கொடுக்கணும். இந்த சாரெலாம் வற்றதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 4 மணி நேரத்தில் வற்றிரும். இருந்தாலும் பிறவருக்கா நம்ம சாறு எடுத்து அது கொடுக்கணும்.
சங்கு நாராயண சஞ்சீவி வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இருதயத்தை போல் இருக்குது, நம்ம இருதயத்தை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நான் சாப்பிட்ட மூலிகை அந்த இடத்துலையே பசி இருக்காது, காயகற்ப மூலிகை. இதை நம்ம கெந்தகத்தில் கொடுத்துட்டு எடுத்து துண்டாக வச்சிடணும். அதுக்கடுத்து பாதரசத்தை இதே 300 கிராம் சேர்த்து அதையும் தனியாக நம்ம எடுக்கணும். இந்த பாதரசத்தில் கொடுக்க முறையை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இதை முடித்த பிறகு பாதரசம் வந்து தனி சுத்தி பண்ண பாதரசத்தை ரசப்பூவாக எடுக்கணும். அதாவது பாதரசத்தை வந்து ஒரு பீங்கானில் வச்சு அதில் நைட்ரிக் ஆசிட் ஊற்றணும். ஊற்றிட்டு வெயிலில் வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் மேலே வந்து பூவாக இருக்கும். அந்த பூவை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நல்லா வெந்நீரில் நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் இதே சாறை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் சுரு கொடுத்து அதுக்கு பிறகு அந்த பாதரசமும் இந்த கெந்தகமும் சேர்த்து இதே சாறு விட்டு அரைச்சி நம்ம புடம் போடணும். அது வந்து ஒரு பெரிய கற்பம். இது வந்து உங்களுக்கு எந்த புக்கிலுமே இருக்காது. இருதயம் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் எல்லா வகை நோய்களையும் குணப்படுத்தி உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். ஆனால் நம்ம நிறையா பதிவு வந்து புக்கில் இல்லாத முறை, அனுபவத்தில் உள்ள முறையை மட்டும் நம்ம அதிகமாக போட்டுட்டு வரோம். நம்முடைய சேனலை ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறைய மருத்துவ முறையை இன்னும் இப்போ போட்டு வரோம், இன்னும் போட போகிறோம். நன்றி, வணக்கம்.